வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிறைந்த இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசத்தோட சிறப்புகளையும் முருகரோட பெருமைகளையும், தை மாதத்தில் பல விசேஷம் இருந்தால் கூட உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான திருவிழா அப்படின்னு பார்த்தோமா தைப்பூச திருவிழா தாங்க. முருகப்பெருமானை கொண்டாடும் ஒரு விசேஷ நாட்களில் தைப்பூசமானது பல சிறப்புகளை கொண்டு இருக்கு. தைப்பூச திருநாளோட சிறப்புகளையும் இந்த ஆண்டு எப்போது வருகிறது, மேலுமே இந்த தைப்பூசத்தில் நம்ம முக்கியமாக எப்படி விரதம் இருப்பது, இந்த விரதத்தோட மகிமையும் இந்த விரதம் இருப்பதனால கிடைக்கக்கூடிய யோகங்களையும் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இனிமையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். மேலுமே உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் விரதம் இருக்கீங்களா அந்த தைப்பூச திருநாளுக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் பார்த்தீங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது வருது. இது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. அசுரர்களை வென்றதையும் பழனியில ஞானப்பழம் கிடைத்ததையும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விழா தாங்க இந்த விழா. பக்தர்கள் பார்த்தீங்களா காவடி எடுக்கிறது, பால் குடம், விரதம், அன்னதானம் போன்ற வழிபாடுகளை மேற்கொண்டு முருகப்பெருமானோட அருளை பெறுவாங்க. மேலுமே இது முருக பக்தர்களோட முக்கியமான விழாவாக இந்த நாளானது கொண்டாடப்படுது. தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள் தாங்க இந்த நாள். முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு ரொம்ப முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே முருகப்பெருமானோட அருளானது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். குறிப்பாகவே இந்த நாளில் வேல் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தைப்பூச திருநாள் ஏன் இத்தனை சிறப்பு மிக்கதாக இருக்குது, இந்த நாளில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாள் தான் நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். இது தீமையை நன்மை வெற்றி கொண்ட நாளாக கொண்டாடப்படுது. உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய பக்தர்கள், முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியோட தங்களோட வேண்டுதல் அனைத்துமே நிறைவேற்றுவது வழக்கமே. இந்தியா மட்டும் இல்லாமல் Malaysia, Singapore, Ilangai, America, Canada உள்ளிட்ட பல நாடுகளிலுமே இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்த நாளில் விழா எடுத்து கொண்டாடுவது வழக்கமாகவே இருக்குது.
இந்த தைப்பூச நாளில் நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னா, தைப்பூசத்தன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருகன் பிறந்த தினமாக சொல்லப்படுவதனால முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டாவே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே அது நிச்சயமாக சரியாகுங்க. முழு மனதோடு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலுமே சிவபெருமான் பார்த்தீங்களா ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய ஒரு நாள் தான் திருவாதிரை என கொண்டாடப்படுவது போல அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்படுகிறது. அதனால தான் இந்த நாளில் நீங்கள் அம்பிகை வழிபட்டாலே உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்தும். குளிர்கால க கதிர்வரத்திற்கும் மகர சங்கராந்திக்கும் அடுத்ததாக வரும் முதல் பௌர்ணமி நாள் தான் இந்த தைப்பூசம் அப்படின்னு அழைக்கப்படுது. நாட்டோட தென்பகுதியில் இது தானிய பௌர்ணமி, அதாவது நிறைவடைதலின் பௌர்ணமி அப்படின்னு அறியப்படுது. சூரியனோடு தொடர்புடைய பூமியோட நிலைப்பாட்டின் காரணமாக பல விதங்களிலும் அது வருடத்தின் ரொம்ப மிக சக்தி நிறைந்த பௌர்ணமியாக இருக்குது. இயன்ற அளவுக்கு நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் அதிகபட்ச பலனை அடையக்கூடிய. அது மட்டும் இல்லாமல் பன்னெடுங்காலமாகவே பொருள் உலகிலும் உணர்ச்சி நிலையிலும் ஆன்மீக நிலையிலும் வெற்றி பெறும் அவங்களோட கருவிகளை இந்த காலகட்டத்தில் ஒரு நாளாக தைப்பூசத்தை கண்டறிந்திருக்காங்க. புராணத்தின்படி மத் முருகன் பார்த்திங்களா கார்த்திகேயன், குமரன் மற்றும் சுப்பிரமணியன் என்று அழைக்கப்படும் ஸ்கந்தனிடம் பார்வதி தைப்பூச திருநாளில் தான் வேல் கொடுத்தார். இந்த ஆயுதத்தின் துணை கண்டம் முழுக்க அவர் போரிட்டு உலகமே கண்டிராத மாபெரும் போர் வீரனாக புகழ் பெற்றார். இத்தகைய போ இந்த இத்தகைய பாரதத்தோட எல்லைகளையும் கடந்து அவர் சென்றதாக சொல்லப்படுது. அவர் அனைத்து ஆட்சியாளர்களையும் விஞ்சிய ஒரு பேரரசாக இருந்தார். ஆனால் அவர் எந்த ராஜ்யத்தையுமே கைப்பற்றவில்லை. அநீதியை அழிப்பதற்கு உறுதி எடுத்திருந்த காரணத்தினால தான் அவர் போர் புரிவதை மட்டும் நிறைவேற்றிருக்காரு. இந்த புண்ணியத்தை கொடுக்கும் தை மாதத்துல தான் தைப்பூசமானது வருதுங்க. இந்த தை மாதம் அப்படிங்கிறது தெய்வீக மாதமாகவும் இந்த மாதத்துல தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும். அன்றைய தினம்தான் தைப்பூசமாக நம்ம கொண்டாடப்படுறோங்க. இந்த தைப்பூச தினத்துல இந்த அகிலம் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. அந்த நாளன்னைக்கு முருகனுக்கு உகந்த நாளாகவும் அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாளானது சிறப்புடையதாக இருக்கு. பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு விரதம் இருந்தாலே கேட்ட வரத்தை அனைத்துமே கொடுப்பாருங்க முருகன். மேலுமே தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம் என கணக்கிடப்படுது. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில பூசம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறதுங்க. தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி அப்படின்னு பல பேர்த்துக்குமே டவுட் இருக்கும். நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரைக்குமே முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இதில் காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தால் காலை மாலை என இருவேளையுமே முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். மேலுமே பல்வேறான சிறப்புகளையுமே கொடுக்கும். மேலுமே முருக பக்தர்கள் பல பேருமே தைப்பூச விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் இருப்பது வழக்கமாக இருக்குது. மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரைக்குமே விரதம் இருப்பது வழக்கம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியதும் இந்த நாளில் தாங்க. அதனால தான் அன்று வேலை வேலையும் வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஞானவேல் கொண்ட ஞான பண்டிதன் அசுர வேதம் புரிந்தார் அப்படிங்கிறது வரலாறாகவும் இருக்குது. தைப்பூச நாளில் முருகருக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டவே அண்டாது அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளுமே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமோ ஏற்றமோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முருகப்பெருமான் அருளால் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க முருகப்பெருமானை நீங்கள் முழு மனதோடு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி இந்த நாளில் பார்த்தீங்களா அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்லையுமே எல்லா சிவன் கோவில்களுமே திருவிழாக்களானது நடைபெறும். தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுக்கிறது போன்ற பல்வேறு நேர்த்தி கடன்களை எல்லாமே செலுத்துவாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்டிருந்த போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியலை. எனவே தான் பல்வேறு இன்னல்கள் கொடுத்து அந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் பார்த்தீங்களா சொன்னாங்க, தங்களால் அசுரர்களை அழிக்க முடியலை, எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி சொல்ல செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேணும் அப்படின்னு அவங்க சிவபெருமான்கிட்ட வேண்டினாங்க. கருணை கடலம் சிவபெருமான் தேவர்களோட முறையீட்டை ஏற்று தன்னோட தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாகின. கார்த்திகை பெண்களால் அந்த குழந்தைகள் வளர்க்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆறு முகங்களோடு அவதரித்தது. அப்படி அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகன் ஆவார். இவங்க சிவபெருமானோட தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டிக்கோலத்தில் பழனி மலையில வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச திருநாளில் தாங்க. அதன் காரணமாக தான் பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலுமே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர் என உலகோட பல்வேறு நாடுகள்லையுமே உலகெங்கிலுமே இருக்கக்கூடிய தமிழர்களால் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துறது போன்ற பல்வேறு நேர்த்தி கடன்கள் எல்லாமே செலுத்தப்படுவாங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து காவடி நேர்த்தி கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்தில் முருக கடவுளுக்கு விரதம் இருந்து காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டாங்க அப்படின்னா அவங்கள பிடித்திருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே அகன்று உடல் ஆரோக்கியம் பெறுவதை எண்ணற்ற பக்தர்கள் உணர்வு பூர்வமாகவே அனுபவித்திருக்காங்க. மேலுமே தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறியதும் முருகன் கோவிலில் பக்தர்கள் தைப்பூச திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து காவடி நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க. மேலுமே இதை முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும். அசுரர்களை வதம் செஞ்ச முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டோம் அப்படின்னா தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பது மட்டும் இல்லாமல் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்திலே துளசி மாலை சாற்றி வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனை நம்ம அன்றைய நாளில் வழிபட்டோம்னு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே அது அனைத்துமே தீரும். ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றுவது தெய்வ வழிபாடுகள் தான். நம்மளோட ஜாதகத்தில் பாக்கியஸ்தானாதிபதி இருக்கும் நிலையை அறிந்து அதன் பலம் அறிந்து நம்ம வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா வளர்ச்சி கூடும். இதை காட்டிலும் கூட ஒவ்வொரு மாதங்களிலும் வரக்கூடிய சிறப்பு நட்சத்திரங்கள், சிறப்பு திதிகளில் அதற்குரிய தெய்வங்களை அந்த தேர்ந்தெடுத்து வழிபட்டோம் அப்படின்னா உடனுக்குடன் நல்ல பலன்களை நிச்சயமாக காண முடியும். மேலுமே சஷ்டி நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டாலே நம்மளோட வாழ்க்கையில் இன்னும் சிறப்பான பலன்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம தைப்பூசத்தோட சிறப்புகளையும் தைப்பூசத்தில் எப்படி விரதம் இருக்கணும், மேலுமே தைப்பூசத்தன்னைக்கு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.